Anubhav Darshan, care, console, courage, confidence. ஆரோக்கியம், ஆறுதல், தைரியம், தன்னம்பிக்கை.
அனைவருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். என் கடன் பணி செய்து கிடப்பதே. மக்கள் சேவையே மகேசன் சேவை என்பது பழமொழி. இன்று மாணவர்களுக்கு செய்யும் சேவையே மகேசன் சேவை என நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆம், இந்த கொரோனாவுக்கு பிறகு மாணவர்கள் நிலையும் மோசம், எங்களை போன்ற ஆசிரியர்கள் நிலையும் மிக மோசம். எங்களை காப்பாற்ற எனவே வந்தது எண்ணும் எழுத்தும் திட்டம். பரவாயில்லை, எழுத்து தெரியாத மாணவர்களுக்கும் எழுத்துக்களில் இருந்து ஆரம்பித்து விளையாட்டு முறையில் நிறைய கற்பிக்கின்றோம். இப்பொழுது எங்களுடைய ஆசிரியர் பணி ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கிறது. இந்த எண்ணும் எழுத்தும் திட்டம் வந்ததற்கு பிறகு மாணவர்கள் எழுத்துக்களை நன்கு புரிந்து படிக்கின்றனர். இது போன்று இன்னும் மாணவர்களுக்காகவே எங்களுடைய மீதமுள்ள காலத்தையும் நல்லபடியாக சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதே எனது ஆசை. நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் இந்த ஆசிரியர் பணிக்கு வந்ததுக்கே காரணம் என்னுடைய அப்பா தான். ஆனா என்னுடைய ஆர்வம் வந்து நர்சிங் போகணுன்னு தான் நான் இன்டர்வியூலாம் போயிட்டு வந்தேன். என்னுடைய ஆர்வம் அதில் இருந்தது. ஆனா எங்க அப்பா தான் எனக்கு இந்த வழி காட்டினாங்க. ஆசிரியர் பணிதாம்மா உன்னுடைய குடும்ப வாழ்க்கைக்கும் நல்லதா இருக்கும், அதுல கிடைக்கிற சந்தோஷம் உனக்கு நீடிச்சு இருக்கும்னு சொன்னாங்க. அதனாலதான் இந்த ஆசிரியர் பணிக்கு நான் வந்தேன். அவங்க சொன்னதை நான் இப்ப நான் உணர்ந்துகிட்டு இருக்கேன். ஒவ்வொரு பிள்ளைங்களும் என்கிட்ட படிச்சுட்டு போயிட்டு திருப்பி அவங்க நல்ல நிலைமைக்கு போயிட்டு நான் நல்லா இருக்கேன், நான் இந்த ஃபீல்டுல வேலை பார்க்குறேன், அந்த உயர் பதவியில இருக்கேன் அப்படின்னு அவங்க வந்து எங்களுக்கு என்கிட்ட சொல்லி என்கிட்ட சொல்லும் போது அதை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். எங்க அப்பா சொன்ன வார்த்தைய இன்னைக்கு நான் அனுபவபூர்வமா உணர்ந்து மகிழ்கிறேன். இந்த பணி மட்டும்தான் நம்ம வாழ்நாள் முழுவதும் நமக்கு மரியாதையும் பெருமையும் கொடுக்குது. இந்த குழந்தைங்கள்ட்ட வரும்போது நம்மள்ட்ட இருக்கிற எல்லா கவலைகளும் மறந்து நமக்கு ஒரு இன்பத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்கறதே இந்த ஆசிரியர் பணி தான். அந்த பணிக்கு முக்கிய குழந்தைகள். அந்த குழந்தைகள்கிட்ட நம்ம எவ்வளோ அன்பா நடந்துக்கிறோமோ அதுக்கு பன்மடங்கு அன்பு நம்ம கிட்ட பிள்ளைங்க காட்டுறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் அதை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். அவ்வளோ மகிழ்ச்சியை கொடுக்குது இந்த பணி. இன்னைக்கு நான் இவ்வளோ ஆரோக்கியமா மகிழ்ச்சியா என் வாழ்க்கை வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கேன்னா அதுக்கு முக்கிய காரணம் இந்த குழந்தைகள் தான். அதாவது சொல்லியிருக்காங்க, யாழினிது குழலினிதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த உண்மை, அந்த குழந்தைகள்கிட்ட நமக்கு அவ்வளோ மன மகிழ்ச்சியும் திருப்தியும் கிடைக்குது. இந்த பணியை நான் இன்னமும் மகிழ்வா நிறைவு செய்யணும்னு நினைக்கிறேன். அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கு. ரொம்ப நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் எங்களுடைய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.
இந்த சேனலை பார்த்தவங்க அனைவருக்கும் வாழ்வில் அனைத்து வளமும் நலமும் கிடைக்கட்டும். சுபதினம், அன்பு நல்வாழ்த்துக்கள். இந்த சேனலில் உள்ள விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்களின் கருத்துக்களை எனக்கு தெரியப்படுத்துங்க. Best wishes by Saranya.